தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்திலிடம் கேட்கலாம். செந்தில், வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரியா, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட 22வது வார்டு அண்ணா நகர் தெரு பகுதி இருக்குது. இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியிலிருந்து தார் சாலையை அகற்றிவிட்டு சிமெண்ட் சாலை அமைப்பதற்காக கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு இந்த சாலையானது தோண்டப்பட்டதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட 8 மாதங்களாக இந்த சாலை அமைக்காமல் காலதாமதப்படுத்தி வந்ததோடு இந்த ஜல்லிக்கற்கள் பரப்பப்பட்டும் அந்த பகுதி முழுவதும் குண்டும் குழியுமாக காணப்படும் சூழ்நிலையில் அந்த வழியாக செல்லக்கூடிய நடந்து செல்லக்கூடிய பாதசாரிகளும் மற்றும் வாகன ஓட்டிகளும் பெரும் சிரமத்தை சந்தித்து வந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டும் எந்த ஒரு நடவடிக்கையை எடுத்து இந்த சாலை அமைக்கும் பணியை துரிதப்படுத்தாத ஒரு சூழ்நிலையில் இன்று இந்த பகுதி மக்கள் ஒன்று சேர்ந்து மதுரை உசிலம்பட்டி பேரூர் சாலையில் முட்கள் மூலமாக தடுப்புகள் அமைத்து திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவம் அறிந்து விரைந்து வந்த உசிலம்பட்டி நகராட்சி துறை மற்றும் உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி விரைந்து இந்த சாலை அமைக்கும் பணியை துரிதப்படுத்தி விரைவில் சாலை அமைத்து தருவதாக உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியலானது கைவிடப்பட்டது. இந்த சாலை மறியல் காரணமாக உசிலம்பட்டி பேரூர் சாலையில் சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டது. பிரியா.
மதுரை உசிலம்பட்டியில் சாலை அமைப்பதில் தொய்வு ஏற்பட்டதால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது பற்றிய விவரங்களுக்கு நன்றி செந்தில்.